வணக்கம், Dhiya's kitchen Johini T V. இன்றைக்கி சௌசௌ சாம்பார் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். ஒரு கப்பு துவரம்பருப்பு, சௌசௌவு, முருங்கைக்காய் இது இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ரெண்டு தக்காளி, ஒரு நாலு மிளகாய், கொஞ்சம் வெங்காயம். இது கூட சீரகம், மஞ்சத்தூள், கொஞ்சம் வத்தத்தூள் இவ்வளவும் சேர்த்துக்கிடணும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப்பு துவரம்பருப்பு நான் எடுத்து வச்சுருந்த அளவு, இந்த வெங்காயம், மிளகாய், இந்த தக்காளி இவ்வளோத்தையும் நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு விசில் விடணும். சீக்கிரமே அவியிற இந்த உதயம் பருப்புலாம் சீக்கிரம் அவிஞ்சிரும். அதுக்கு ரெண்டு விசில் போதும். இதே இது நாட்டு பருப்புனால் கொஞ்சம் குழையாது, அதுக்கு ஒரு மூணு விசில் வச்சுக்கோங்க. இப்போ அலசி ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றியாச்சு. இதில் கொஞ்சம் காயத்தூள் எல்லாம் கை பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. இப்படி எல்லாம் கண்ணாடி பாட்டிலில் தெரிகிற மாதிரி வச்சுக்கிட்டா எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா ஒன்று போல் டப்பாவாக இருக்கிறதுனால நம்மளுக்கு எல்லாம் எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. காயத்தூள் லைட்டாக தூவிக்கலாம். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் இவ்வளவு மட்டும் லைட்டாக சின்ன கரண்டி, இது சின்ன ஸ்பூனு, இவ்வளவு சேர்த்தா போதும். இப்போ இதை ஒரு மூணு விசில் இல்லைன்னா ரெண்டு விசில் போட்டுக்கலாம். சிம்மில் வச்சிங்கன்னா ரெண்டு விசில் போதும். குக்கர் ரெண்டு விசில் வந்தாச்சு. இந்த காயெல்லாம் வெட்டி வச்சுட்டேன். இனிமேல் அடுத்தாப்பில் என்ன செய்யலான்னு பார்க்கலாம். பருப்பு வந்து ரொம்ப குழஞ்சிடக்கூடாது. ரொம்ப குழஞ்சிட்டுனா சாம்பார் சுத்தமாக நல்லா இருக்காது. அது இட்லி சாம்பார் மாதிரி ஒரு மாதிரி குழு குழுன்னு மாவு மாதிரி ஆயிரும். பருப்பு குழையாமல் இந்த லைட்டாக பக்குவத்தில் இருக்கும்போது இறக்கிக்கிடணும். இப்போ இந்த வெட்டி வச்ச காயெல்லாம் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தக்காளி எல்லாத்தையும் மசிச்சு விட்டுக்கிட்டு பருப்பு இருந்தால் இந்த பதத்தில் இருந்தால் கொஞ்சம் காய் அவியும் போது இன்னும் கொஞ்சம் பருப்பு அவிஞ்சு ஒன்று போல் குழம்பு ஆகிறதுக்கு நல்லாயிருக்கும். இது கூட ஒரு ஸ்பூன் வத்தத்தூள், போட்டுக்கலாம். ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு இந்த காயெல்லாம் உள்ளே தட்டிக்கிடுவோம். இந்த காய் சவு சவு வெட்டி வச்சுருந்தேன், கழுவி சீவி கழுவி வெட்டி வச்சாச்சு. அதை உள்ளே போட்டாச்சு. நீங்கள் முதல்ல எந்த கிளாஸுக்கு தண்ணி ஊற்றுனீங்களோ அந்த கிளாஸுக்கு இன்னும் ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். கல் உப்பு எப்போவுமே குழம்புக்கு கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும், அதனால கல் உப்பு ஆட் பண்ணியாச்சு. இப்போ ரெண்டு கிளாஸ் தண்ணியை ஊற்றி அடுப்பில் வச்சு நல்லா காய் அவி அவியணும். நீங்கள் ஒரு துண்டு தேங்காவை சீரகம் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன துண்டு புளி ஊற போட்டு வச்சுக்கணும். இந்த ஸ்டேஜில் தண்ணி ஆட் பண்ணியாச்சு. ஒரு அரை ஸ்பூன் சாம்பார் பொடி ஆட் பண்ணியாச்சு. உப்பு போட்டாச்சு. நம்ம அடுப்பில் வச்சு காயை நல்லா கொதிக்க வச்சு காய் வெந்ததும் நம்ம அடுத்தாப்பில் இப்போ நம்ம வச்சிட்டோம். காய் நல்லா வேகட்டும். இது ஒரு கொட்டை புளி. இந்த புளியை எடுத்து ஒரு கால் கிளாஸ் தண்ணியில் ஊற போட்டுக்கோங்க. நீங்கள் நிறைய தண்ணி ஊற வச்சிங்கன்னா சாம்பார் வைக்கும்போது கடைசியில் புளியை ஊற்றும்போது சாம்பார் தண்ணி ஆயிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா ஒரு மாதிரி நல்லா இருக்காது. கொஞ்சமான தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. ஒரு சில் தேங்காய் சீரகம் போட்டு அரைச்சி வச்சாச்சு. பாருங்க, சாம்பாரில் காய் நல்லா வெந்துட்டு இந்த நேரத்தில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். உப்பு கரெக்டாக இல்லாட்டின்னா கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க. புளி ஊற வச்சுருக்கேன். அதை நல்லா திக்காக கொஞ்சமாக தண்ணியில், ஏன்னா தண்ணி ஆயிரும் சாம்பார், பிறகு அவ்வளோவா நல்லா இருக்காது. புளி தண்ணி வந்து கொஞ்சமாக கரைச்சி இப்படி வடிகட்டி ஊற்றியாச்சு. புளி ரொம்ப கம்மியாக போட்டுக்கோங்க, ஒரு கொட்டை அளவு தான் இருக்கணும், அதுக்கு தாண்டி புளி இருக்கக்கூடாது. இப்போ நம்ம தாளிச்சிடலாம். அதுக்கு முன்னாடி தேங்காய் சீரகம் அரைச்சி வச்சுருக்கதை தூவிக்கணும். சாம்பாருக்கு எப்பவும் சின்ன வெங்காயம் தான் பெஸ்ட்டு. சின்ன வெங்காயம் தாளிக்கிறதுக்கு வெட்டி வச்சுக்கலாம்.
எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன், சின்ன ஸ்பூனாக இருந்தால் மூணு ஸ்பூன் ஊற்றுங்க. அதுக்கப்புறம் கடுகு, வெந்தயம், கடுகு உளுந்தம்பருப்போடு சேர்த்து போட்டுக்கோங்க. வெந்தயம் கொஞ்சம் லைட்டாக போட்டு தாளிங்க. வெந்தயம் கருகிறதுக்கு முன்னாடி சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. கடுகு லைட்டாக பொரிஞ்ச உடனே வெந்தயம் போடுங்க. வெந்தயம் கருக முன்னாடியே சின்ன வெங்காயம் போடுங்க. ஏன்னா வெந்தயம் கொஞ்சம் கசப்பு டேஸ்ட் கொடுத்துரும் கருகிட்டுனா. இப்போ சின்ன வெங்காயம் போட்டாச்சு. அடுத்தது கருவேப்பிலை, ஒரு வத்தல் கிள்ளி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டாச்சு. டீ சிம்மில் இருக்கட்டும். ஒரு வத்தல் கிள்ளி போட்டுக்கலாம். அவ்வளவுதான், தாளிசம் ரெடி ஆயிட்டு. இப்போ சாம்பாருக்கு தேங்காய் பூவை தூவியாச்சு. தேங்காய் பூ தூவினதுக்கப்புறமே ரெண்டு கொதி தான் கொதிக்கணும், ரொம்ப அதுக்கப்புறம் கொதிக்க வேண்டாம் சாம்பார். வெங்காயம் கொஞ்சம் நல்லா செவந்ததும் தாளிசம் ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம சாம்பாருக்குள்ளே கொஞ்சம் மல்லி இலை, டேஸ்ட் பிடிக்கிறவங்க மல்லி இலை சேர்த்துக்கோங்க, பிடிக்காதவங்க அவாய்ட் பண்ணிக்கலாம். சாம்பார் இந்த பக்குவத்தில் ரெடி ஆகிட்டு தாளிசத்தை தூக்கி ஊற்றிடலாம். தாளிச்சதை கொட்டியாச்சு. சுவையான கமகமக்கும் சௌசௌ சாம்பார் ரெடி. நீங்களும் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.